ஆச்சாச்சா ஆச்சிட்டியா? ஆ ஆச்சிட்டியா? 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 டேய்
ஏய் பாண்டி,
ம் ஏய் டேய் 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 டேய்
இன்னரா இன்னர் கொஞ்சம் ஏத்தி. ஹலோ ஹலோ.
பாடி பாப்போம். டேய் பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் வாழுமிடம் தென்மதுரை.
பிறந்தது மேல்நாடு, பிறந்தது மேல்நாடு, நீ வாழுமிடம் தென்மதுரை.
பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, போய் சேர்ந்தேன் தென்மதுரை.
பிறந்தது மேல்நாடு, பிறந்தது மேல்நாடு, நீ போய் சேர்ந்தாய் தென்மதுரை.
ஏய் அந்த தல்லாகுளம் எல்லை விட்டு, தல்லாகுளம் எல்லை விட்டு, ஏய் இந்த நேரம் வாரேனடா வாரேனடா வாரேனடா.
டேய் தல்லாகுளம் எல்லை விட்டு, தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டியானி வாரேராடா வெகு தூரமா.
ஏய் அந்த மேலமட எல்லையிலே, மேலமட எல்லையிலே இந்த பொல்லாத பாண்டினான் வேட்டையாடி வாரேனடா வாரேனடா வாரேனடா.
ஏய் ஆஹா, அந்த தல்லாகுளம் எல்லை விட்டு, தல்லாகுளம் எல்லை விட்டு பொல்லாத பாண்டினி வேட்டையாடி வாராரடா.
ஏய் எனக்கு குதிரை பவள நிறம், குதிரை பவள நிறம், இந்த பொல்லாத பாண்டிக்கு குதிரை கால் பொன்னிறமா.
ஏய் உனக்கு குதிரை பவள நீரம், குதிரை பவள நீரம், பொல்லாத பாண்டி குதிரைக்கால் பொன்னிறமா.
ஏய் அங்கே ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வைக்க இந்த நேரம் வாரேனடா வாரேனடா வாரேனடா.
ஏய் எப்படி எப்படி ஆடாதவைகளெல்லாம், ஆடாதவைகளெல்லாம் பாண்டியானி ஆட்டி வைக்க வாராரடா.
அந்த கச்சையெல்லாம் தானு கட்டி, கச்சையெல்லாம் தானு கட்டி, டேய் பொல்லாத கருப்ப நான் கருங்கச்சை சுங்க விட்டு
ஏய் கச்சை நல்லதானு கட்டி, கச்சை நல்லதானு கட்டி, கொல்லாத பாண்டி கருங்கச்சை சுங்கமிட்டு.
ஏய் ஈட்டி இழைத்தாய், ஈட்டி இழைத்தாய்.
ஏய்
டேய் நான் இடமாலை தோளிலிட்டார்.
ஈட்டி இடையிலிட்டார், ஈட்டி இடையிலிட்டார், கொல்லத பாண்டி இடர்வலையை தோளிலிட்டார்.
ஏய் மதுரை சில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு சங்கவனம் இரண்டு சங்கவனம் சங்கவனம் விட்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைத்து இந்த இளைஞா நேரத்திலே வாராண்டா பாண்டி.
எப்படி? ஏய் எப்படி எப்படி?
எப்படி கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி கருங்கச்சையால் சுங்க விட்டு பாண்டி சுங்க விட்டு சுங்க விட்டு.
கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி, கருங்கச்சையா சுங்கமிட்டு பாண்டி சுங்கமிட்டு.
ஏய் கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கச்சையால் சுங்க விட்டு சுங்க விட்டு.
ஏய் ஆமா, இங்க கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கச்சையா சுங்கமிட்டு சுங்கமிட்டு.
ஏய் ஆடாதே ஆடாதே பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் அட்டி வைத்து பார்ப்பா வந்தா பாண்டி பார்ப்பா வந்தா பார்ப்பா வந்தாம்.
ஏய் ஆடாதே பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஆட்டி வைத்து வாராரடா கரு பாண்டி வாராரடா.
ஓடாதே பேய்களையும் ஒட்டி வைத்து பார்ப்பா வந்தா பார்ப்பா வந்தாம்.
ஓடாத பேய்களையும் ஓட்டி வைத்து வாராரடா பாண்டி வாராரடா.
பிறந்ததுதான் மேலாடு. டேய்
ஏய் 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 தா. கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி, கருங்கச்சையா சுங்கமிட்டு பாண்டி சுங்கமிட்டு. ஏய் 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 ஏய்
பிறந்ததுதான் மேலாடு பாண்டி மேலாடு.
ஏய்
டேய் பிறந்ததோ மேலாடு திசை, வாழுமிடமோ தென்மதுரை சீமை.
பிறந்ததுதான் மேல்நாடு பாண்டி மேலாடு. ஏய் ஏய் ஏய்
ஆடாதே ஆடாதே பேய்களையும் பாண்டி பேய்களையும், ஏய் ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் வல்லமை படைத்தவன் இந்த மதுரை பாண்டி.
ஏய், எப்படி எப்படி எப்படி? ஏய், ஓடாத பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஓட்டி வைத்து பார்ப்பவனா பாண்டி பார்ப்பவனா.
ஓடாதே பேய்களையும்.
ஏய் அம்மா, அங்கே ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கு வாரடா பாண்டி வாரடா. ஏய் ஆ, எத்து கட்ட முட்டா.
டேய் மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு செம்மக்களி மேடு சங்கவனம் இருண்ட சங்கவனம் சங்கவனம் விட்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கின்ற வேளையிலே யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் பாண்டி வர வேண்டும் வர வேண்டும்.
ஆமா. ஏய் மேடு. ஏய் ஆஹா,
பாண்டி வர வேண்டும் என்று அழுதவனும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். டேய் இந்த பாண்டி முனியாகப்பட்டவன் ஆலய வாசலிலே தினந்தோறும் ஆயிரம் ஆயிரம் கிடாக்கள் காவு குடிப்பவன் காவு குடிப்பவனடா இந்த பாண்டி முனியாகப்பட்டவன்.
சுருட்டு வாசம். பாண்டி பாண்டி, ஆயிரம் சுருட்டு குடிப்பியே பாண்டி.
ஆமாமாடா, என்னோட காணிக்கை ஆடு எருமை மாடு பச்சம் இல்ல கிடா உச்சம் இல்ல குட்டி கோழி சேவல் சுருட்டி சுருட்டி டேய் சுருட்டு இவையெல்லாம் காணிக்கையாக எப்படி ஆ எனக்கு பட்டிகிலே பட்டிகிலே குட்டியாடா குட்டியாடா பத்து குட்டி எனக்கு காவியாடா.
ஆஹா, ஏய் சுருட்டி. ஆஹா, அம்மா எப்படி குட்டியாடா, ஏ குட்டியாடா.
டேய், யார் அழைத்தார்கள்?
ஏய்,
அண்ணன் அவர்கள் யார் அழைத்தார்கள்?
யார் என்று பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் விபூதி அளித்து விட்டு ஆ
பூஜை பூஜை. ஆ ஏ பூசாரி, விபூதி கொண்டு வா பூசாரி. அந்த
அன்பு உள்ளங்கள் அப்படியே வாங்கம்மா. அப்படியே எல்லாம் வந்து எல்லாம் விபூதி வாங்கிக்கோங்க. வாங்கம்மா வாங்கம்மா. தயவு செய்து எங்கள் நடிகரா பார்க்காமல் நாங்கள் பூசியிருக்கின்ற அரிதாரத்தான் சக்தி.
அட எந்திரிச்சு வாங்கம்மா.
இந்த அரிதாரம் பூசி சொன்னா இது சொன்னால் படிக்கிறது அதிகம்.
தூங்காதிகே தூங்காதிகே,
அதனால காணிக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டியும் பரவாயில்ல, எல்லாரோட நெத்திலும் விபூதி இருக்கணும். வாங்கம்மா. எத்தனையோ பேர் நாடகம் பார்த்தாங்க, ஆனா கடைசி வரைக்கும் பாண்டிமுனியை கண்ணால பார்த்துட்டு போறது நீங்க தான்.
எந்திரிச்சு வாங்க. போய் முடியாங்க முடியாங்க.
வந்து எல்லாம் விபூதி வாங்கிக்கோங்க. வாங்கம்மா.
வாசாமி. இல குலுகாத நேரத்திலே பாண்டிமுனி கையால விபூதி வாங்குறது நல்லது. அப்படியே வந்து எல்லாரும் விபூதி வந்து பூசிக்குங்க. வாங்க வாங்க, காணிக்கெல்லாம் கேட்க மாட்டார். காணிக்க இருந்தா போடலாம், காணிக்க இல்லாட்டி பரவாயில்ல. வாங்க எந்திரிச்சு வாங்க எல்லாரும். அப்படியே யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது. உடியா உடியா உடியா, வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. காணிக்க போடு, காணிக்க போடு, போடு. ரெண்டாயிரம் பத்தாயிரம்னு ஆ இருக்கிற ஐம்பது சனமும். ஏய் கருப்பா,
அண்ணே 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 அண்ணே, ஓ வரதனே,
சும்மா ரெண்டே ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான்.
ஓ வரதனே, எங்க சண்டியத்தை போறியா? உனக்கு வந்து பொழப்பே இல்லையா? ஒரே ஒரே பாட்டு
யாரு போகாதியே இருட்டுக்குள்ள. கொஞ்சம் விடிஞ்சோடனே போங்க. அப்படியே உட்காருங்க கொஞ்ச நேரம். கரண்ட் வந்தோடனே கூட போங்க, வெளிச்சம் வரட்டும். இருட்டுக்குள்ள யாரும் போகக்கூடாது.
என்ன
ஆ உட்காரு உட்காரு உட்காரு. ஏய் வரதா, ஏய் ஏய் இந்தரா தக்கு முக்கணும் எத்து கட்டும்டா.
உட்காருங்க.
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்த வாதா இந்த குரத்தி. ஏ பாரு சாமி பாரு. ஏய் ஆ ஆ
பாரு சாமி பாரு, இவ பழைய கொரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த கொரத்தி. ஏ கேளு சாமி கேளு, இவ பழைய கொரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த கொரத்தி.
ஐயா பாரு, ஏய் ஏய் ஏய்
ஏ பாரு சாமி,
ஐயா பாரு சாமி பாரு. ஆ ஏய் ஏய் டி டி ஏய் இங்க பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்த வாதா இந்த குரத்தி. டி ஆ ஆ ஏய் ஓடா ஏத்து விடாதே ஏத்து. ஏய் ஆ மேலே
நாகமல்ல நறுக்கிறவ நாங்கள சாமி, நாங்க நடுப்புற சுத்தி பாருங்க சாமி.
நாகமாலை நறுக்கிறவர் நாங்கள சாமி, இந்த நாடு ஊரா சுத்தி வர கேளுங்க சாமி. ஹேய் சந்தன கடை தடக்கட கடை தந்தன கடை. ஏய் தந்தன ஏய் தொக்குடா தொக்குடா. ஏய் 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 ஏய்
என்ன செஞ்சிலக்கு செஞ்சிலக்கு வாசிக்கிறேன்.
செஞ்சு செஞ்சு நான்
நீ செஞ்சு
பஞ்சாமரத்தை செய்யணும். ஆமா, பஞ்சாமரத்தை செய்யணும், செஞ்சு செஞ்சு நக்கணும்.
என்ன நினைச்சிருக்கீங்க உங்க மனசுல?
நாகமலை அந்த மலையில நாளைக்கு பார்த்துக்கோவா.
ஆமா.
ஏ ஆமா, இங்கேருமா, எங்கம்மா உங்க வீட்டுக்காரன்?
அரே அம்மா அம்மா சொல்லு சாமி.
ஏ உங்க குப்பை எங்கே?
நானும் அவனை பெத்தனா சாமி.
ஆ குப்பை எங்கே?
யா சாமி, ஏ சாமி, இந்த ஊரை திருவிழா, அட இந்த ஊரை திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க சாமி.
ஆ சாமி, ஓ நேசமணி சாமி. ஆ
அதனால அப்படின்னு வியாபாரம் பார்த்துட்டு போலான்னு இந்த ஊர்ல ஒரு குடிசையா போட்டு தெங்கிட்டு.
திருநாளா? ஆஹா,
ஆ, இல்ல சாமி, அட இல்லைங்க சாமி, எதா தப்ப தவள தூக்க சாமி.
எங்கிட்டியா? ஆ தவளை தூக்க மாட்டோம்.
ஆட ஆமா சாமி, இந்த ஊர் அதாவது இந்த கோயில் முன்னாடி ஒரு ஓரமா ஒரு ஓரமா குடிசையை போட்டு வியாபாரம் பார்க்கலாம் வந்திருக்கிறோம்.
ஆ அடாடா. ஆ.
அதனால